ஸ்கூல்லேருந்து வந்ததும் ஈவினிங் ஹோம்ஒர்க் பண்ணும்போது ஒரே சண்டையாக தாங்க இருக்கும். writting table ஒன்று தான் இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. சரின்னு புதுசு ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன். அது வந்ததும் ஃபர்ஸ்ட் நாள் யார் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்குமே ஒரு சண்டை வந்தது. சரி, நான் ஒரு பேப்பரில் ரெண்டு பேர்த்தோட நேம் எழுதி போட்டேங்க. யார் நேம் வருதோ அவங்க வந்து யூஸ் பண்ணணும், அடுத்த நாள்லேருந்து டெய்லி ஒருத்தர் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு குட்டி மேடமோட நேம் வந்தது. ஒரு வழியாக சமாதானப்படுத்தி ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு நைட்டு டின்னர் பண்ணுறதுக்கு செவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு சிம்பிளாக ஒரு கேப்சிகம் கிரேவி தான் ரெடி பண்ணியிருந்தேங்க. ரெண்டு கேப்சிகம் எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்கிற கேப்சிகம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலேயே வதக்கிக்கலாங்க. மிக்சி ஜாரில் ஒரு நாலஞ்சு முந்திரி கூட ஒரு மூணு பழுத்த தக்காளியை சேர்த்துருக்கேன். அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தண்ணி ஒரு ஹாஃப் கிளாஸ் விட்டால் போதும், அதிகம் தண்ணி விட தேவையில்லை. இப்போ இதில் வந்து மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் ஜீரகத்தூள், கரம் மசாலா, உப்பு எல்லாமே போட்டு கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுன்னா போதும். இப்போ இந்த கிரேவி நல்லா திக்கானதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கசூரி மெத்தியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் தான், குயிக்காக பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாளைக்கு வேறு வீடியோவில் பார்க்கலாம். பை.